ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான தக்காளி தனியா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா. நம்மளோட டிஷ்ஷோட ஹீரோவே அந்த தனியா தான். ஸோ 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம், 2 தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்க வேண்டியது தான். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்ந்து நல்லா வந்து வதங்கி தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை அதுக்கெலாம் நீங்கள் தொட்டு சாப்பிடும் போது கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம தனியாக சேர்த்து செய்கிறதுனால பேருக்கு வந்து கொஞ்சமாக வந்து புளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா புளியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஆற விட்டுட்டு இப்போ நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி சட்னி ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு சட்னி. ஒரு சின்ன இன்க்ரீடியன்ட் தான், பட் டேஸ்ட்டே வேறு மாதிரி மாற்றிடும். இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, பெருங்காயம் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா சூப்பரான தக்காளி தனியா சட்னி வந்து ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் நோட்டிஃபிகேஷனும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.